இதுக்கப்புறமும் நீங்கள் நம்பலைன்னா நாங்கள் என்னங்க பண்ணுறது? ஒரு ப்ராடக்ட் புதுசாக லான்ச் பண்ணாலும் சரி, அதை நம்ம பேஜில் போட்டுடுறோம். கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறதையும் சரி, கஸ்டமர் ரிவ்யூ, அன்பாக்சிங் வீடியோ எல்லாமே நம்மளோட Insta page, YouTube and Facebook எல்லாத்துலேயுமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒன் ஆர் டூ டேஸில் ட்ராக்கிங்கும் கொடுத்துட்றோம். அது என்ன கொரியர்னு சொல்லிடுறோம். ட்ராக் பண்ணி நம்ம எங்கே இருக்கோம் லொக்கேஷன் சொல்லிடுறோம். இதுக்கப்புறமும் எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, ரிசீவ் ஆகுமா ஆகாதான்னு தெரியல, உங்ககிட்ட சிஓடி இல்லையா, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தானா, எப்படி நம்பி ஆர்டர் போடுறதுன்னு கேட்குறீங்க. ஆனால் இதுக்கப்புறமும் உங்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு உண்மையாகவே தெரியல. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஆர்டர் போகிறதுக்கு முன்னாடி எங்களோட பேஜ் ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ரஸ்டபுள் அப்படி தோணுச்சுன்னா மட்டுமே நீங்கள் புக் பண்ணலாம். ஏன்னா நம்ம யாருமே வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக ஆர்டர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே கேட்டதில்லை. நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் மட்டுமே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போடலாம். ஸோ வாங்க, நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் சார்ட் தான் வந்து கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் இதை ப்ரீவியஸில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இதை ஃபுல் மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்பயும் ஜஸ்ட் நான் ஒன்ஸ் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெல் ஷீட்ஸ் அவைலபிளாக இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் பேஜஸ் இருக்குது, seventeen to twenty varieties of topics இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி மூணு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா alphabet, numbers, tables, vehicles, birds. Next பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ், சாரி சாரி ஃப்ளவர்ஸ்னு சொல்கிறேன் பாருங்கள், அந்த ஹிந்தி லெட்டர்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து good habit, wild animals, vegetables, மெய்யெழுத்துக்கள், ஆல்ஃபபெட். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் காமிச்சிடுறேன். ஏன்னா புதுசாக நம்ம வீடியோ போட்டு சொன்னால் பா பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குல்ல, ஸோ அதுக்காக தான் போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்லேயே வந்து ஸ்மால் லெட்டர், உயிர் எழுத்துக்கள், தமிழ் அரிச்சுவடி, fruits name, domestic animals, aquatic animals, parts of the body. Next ஹிந்திலேயே வந்து அனார் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ளவர்ஸ், ஃப்ளவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் நேம் கொடுத்துருப்பாங்க. Next shapes and colours. Table வந்து ஃபஸ்ட்டு ஒன் டு டென் இன்ச்சு, அது வந்து லெவன் டு டுவெண்ட்டி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்பர்ஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆல்ஃபபெட், ஏ ஃபார் ஏரோப்ளேன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட ஆல் இன் ஒன் சார்ட். இது பார்த்தீங்கன்னா நார்மல் பேப்பர் இல்லை, சார்ட் பேப்பர் தான், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two sixty five plus shipping வரும். ரீசெலர்ஸ்க்கு செப்பரேட்டாக டிஸ்கவுண்ட் அவைலபிள் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு மாடலுக்காக காமிச்சேன், நான் இதில் எடுத்து வச்சிடுறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு வந்து கொரியர் கவர் எடுத்துக்கிறேன். கொரியர் கவர் எடுத்தாச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் பண்ணி கவரோட கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ரோப் வந்துடும். நீங்கள் வந்து வாலில் பார்த்தீங்கன்னா கேலண்டர் மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ட்ரஸ்டபுளாக ட்ரஸ்டபுளாக மட்டும் கேட்காதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபுள் தான். ஏன்னா நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நீங்கள் நம்பி வாங்கலாம், யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு கஸ்டமருக்கு டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா ஹேமா அருண், அந்த கஸ்டமருக்கு தான் நம்ம டிஸ்பேட்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வான்மதி ராஜமணி, இந்த கஸ்டமருக்கு டிஸ்பேட்ச் பண்ண போகிறோம். ஏன்னா எல்லாமே ப்ரீ புக்கிங்கே நான் எடுத்துட்டேன், அதுலேயே வந்து புக்கிங் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சாட்டர்டே வந்து கொஞ்சம் டிஸ்பேட்ச் பண்ணிட்டேன். ஆனால் அப்போ என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. சுத்தமாக என்னால் வீடியோ எடுக்க டைமே இல்லை எனக்கு. அதனால் டைம் இருக்கும்போது மட்டும் ஜஸ்ட் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். இவங்களுக்கும் டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரதி, அவங்களுக்கு தான் நம்ம போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து ரீசெலர் ஆர்டர் தான், கஸ்டமர் ஆர்டர் இல்லை, ரீசெலர் தான் புக் பண்ணியிருக்காங்க. ரீசெலர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் ருபீஸ் வந்து நம்ம எப்பவுமே லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் குழந்தைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஆல் இன் ஒன் சார்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம உடனே டிஸ்பேச் பண்ணுறோம். கொரியர் பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் தான் நம்ம போடுவோம். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். குவாலிட்டி வைஸ் சரி, ட்ரஸ்ட் வைஸ் சரி, ப்ரைஸ் வைஸ் சரி, ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்பி ஆர்டர் போடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.